பார்த்தீங்கன்னா நம்ம மரம் ஏறுறது எப்படி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மரம் ஏறுறதுல பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக ஏறுறாங்க. அது எந்தெந்த மாதிரி ஏறுறாங்கங்கிறத உங்களுக்கு ஏறி காட்ட போகிறேன். அதேமாதிரி இது நம்ம எந்த டைப்பாக ஏறுறங்கிறதையும் சொல்ல போகிறேன். வாங்க, இப்போ இந்த மரத்தை தான் ஏற போகிறோம். வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள். இதை இப்படி எடுத்து பாருங்க. இந்த சைடு கை பார்த்தீங்கன்னா உள் சைடு வரணும். இந்த சைடு கை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வரணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கை இப்படி வைக்கணும். உள்ள இப்படி உள்ளே விட்டு இந்த இடத்துல கை இப்படி வரணும். இப்படி இப்படி தூக்க, இப்படி இறக்க. ம் இந்த கை பார்த்தீங்கன்னா மரத்தை அழுத்தணும். இந்த கை இங்கே இருக்கணும். காலை தூக்கிட்டு அடுத்து எந்திரிச்சு இப்படி வச்சு தூக்கணும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இறங்கி வரோம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டைப்பாக ஏறலாம். இன்னொரு டைப் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப்பு. அது வந்து எப்படி ஏறுவாங்க பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அது வந்து இப்படி தூக்கி போடுறது. இப்படி கை இப்படி ரெண்டு பக்கம் வச்சு அழுத்தி இப்படி இப்படி மேலே இப்படி தூக்கி போடுறது. இறங்குறப்பையும் பார்த்தீங்கன்னா மூணாவது டைப்பாக ஏற போகிறோம். இறங்குறது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு டைப் பார்த்துருப்போம். இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா கால் கயிறு மட்டும் போட்டு ஏறுவாங்க, இந்த கயிறு இல்லாமல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு மரத்தை எப்படி சுற்றுறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட்டு விட்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் இல்லாமல் ஏறக்கூடாது, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கீழே வந்துடும், இல்லைன்னா வர விடாது. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே தொங்கி காட்டுறேன் பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு எண்டுன்னு வச்சுங்க. இப்படி கிளை இங்கே இருக்குன்னா இதை பிடிச்சிட்டு பிடிச்சி இப்படி சுற்றலாம், இந்த மாதிரி இப்படி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு இப்படி இந்த மாதிரி ரெண்டு டைப்பாக சுற்றலாம். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்ம ஏறுறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைப்பு இந்த மாதிரி தான் நம்ம ஏறுவோம். டவுட் இருந்தாலும் சரி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன் நான். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு வீடியோ மேக் பண்ணி நாங்கள் போடுறோம்.